துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த தீபாவளி பண்டிகை வந்திருக்கும் ஐப்பசி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு, என்ன விஷயம் எல்லாம் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்க போகுது, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக செயல்படணும், இது குறித்து ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க, நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். ஜோதிட கூற்றுப்படி பார்த்தா இந்த ஐப்பசி மாதம் ஒரு சிறப்பான மாதம், தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதம். இந்த மாதம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் துலாம் ராசி அன்பர்கள் குளிச்சுட்டு இறை வழிபாடை செய்யுங்க. கங்கையில் ஸ்நானம் செய்யக்கூடிய அமைப்பை பெற முடியும். புனித யாத்திரைகள் சென்ற புண்ணியத்தை துலாம் ராசி அன்பர்கள் உங்களோட வீட்டிலேருந்தே பெற முடியும். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து முடித்து சிவபெருமான மனமாற வணங்கி வழிபட்டு பாருங்க, நன்மை பிறக்கும், நல்லது உண்டாகும். இந்த மாதம் அவ்வளவு சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமையும். எல்லா வகையிலுமே யோகம் பெறக்கூடிய அமைப்பு சிவனின் அருளால் உண்டாகும். இந்த மாதம் பாருங்க, ஐப்பசி பௌர்ணமியில அன்னாபிஷேகம் நடைபெறும். இந்த அன்னாபிஷேகத்தில் துலாம் ராசி அன்பர்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனை நினச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களுக்கு வந்து சேரும். சிவபெருமானின் அருளால் தொட்டது துலங்கும், எல்லாமே நல்லதாக நடக்கும். இறைவனிடம் உங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா வகையிலுமே கஷ்டங்கள் நீங்கி துன்பங்கள் நீங்கி உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய உங்களுக்குமே நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய சிறப்பான தினங்கள் அப்படின்னு பார்த்தா ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம், அதுக்கப்புறம் தீபாவளி பண்டிகை, அதுக்கப்புறம் ரொம்பவுமே ஒரு உகந்த விரத நாட்களாக பார்க்கக்கூடிய கந்த சஷ்டி, இது எல்லாமே ரொம்பவும் சிறப்பான வழிபாட்டு நாட்களாக பார்க்கப்படுது. கந்த சஷ்டி விரதம் முருகனின் பரிபூர்ண அருளையுமே பெற்றுக் கொடுக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்பு கொடுக்க போகுது, என்ன மாதிரியான அமைப்புகள் இப்போ உருவாகியிருக்கு, இந்த கிரக நிலைகளும் கிரகநிலை மாற்றங்களும் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்க போகிறோம். துலாம் ராசியில சித்திரை 3 4ஆம் பாதம், சுவாதி, விசாகம் 1 2 3ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களுமே இருக்கீங்க. உங்களுக்கு முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலுமே உங்களுடைய வாக்கு சாதுரியத்தாலேயே மற்ற எல்லாரையுமே கவர்ந்து இழுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க துலாம் ராசி அன்பர்கள். நீங்கள் எப்பொழுதுமே உங்களோட பேச்சில் ஒரு இனிமை இருக்கும், சிரிச்ச முகத்தோடு இருப்பீங்க. ஒரு நபர்கிட்ட பேச பிடிக்கலன்னா அப்படின்னா கூட நீங்கள் அவங்கள அப்படியே வெறுத்து ஒதுக்க மாட்டீங்க, அவங்களுக்கு சொல்லி புரிய வைப்பீங்க. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே தராசு போல நியாயத்தை கடைபிடிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. எதையுமே சீர்தூக்கி பார்க்கும் குணம் கொண்டவங்க தான் துலாம் ராசி அன்பர்கள். நீங்கள் எந்த வியாபாரம் செஞ்சாலும் சரி, அதில் சாமர்த்தியத்தையும் புத்திசாலித்தனத்தையும் வெளிப்படுத்துவீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்வீங்க. செல்வம் சேர்க்கறதுல அதிகமாக உங்களுக்கு கவனம் இருக்கும். முன்ஜாக்கிரதை குணம் கொண்டவங்க துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள். அதே போல் சுகபோகமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு விரும்புவீங்க. நீண்ட ஆயுள் கொண்டவங்களா துலாம் ராசி அன்பர்கள் பெரும்பாலான நபர்கள் இருக்கீங்க. துலாம் லக்கணத்திலையும் துலாம் ராசிலையும் பிறந்தவங்க சற்று உங்களோட யோசிக்கும் திறன் ரொம்பவுமே சிறப்பானதாக இருக்கும். அதுவும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே அந்த பிரச்சனைகளை முறியடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்களா இருப்பீங்க. மற்றவங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய அளவுக்கு பேச்சாற்றல் இருக்கும். எப்பவுமே நீங்கள் உங்களை அழகாக காட்டிக்கணும் அப்படிங்கிறதுல முழு ஈடுபாடு காட்டுவீங்க. அழகுக்காக நிறைய செலவு செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆடம்பரமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. நிறைய சுற்றுலா, கூத்து, கேளிக்கை இதெல்லாம் ஆர்வம் கொண்டவங்களா இருப்பீங்க. பொதுவாக நீங்கள் கோபப்பட மாட்டீங்க. ஆனால் கோபம் வந்துட்டா யாராக இருந்தாலும் ஒரு கை பார்க்காம விட மாட்டீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க தவறு செஞ்சாலும் அவங்கக்கிட்ட நீங்கள் பேசுறதே விட்டுருவீங்க. பழகுறத முற்றிலும் தவிர்த்துருவீங்க. அதே போல் ஒரு நபரை பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே அவங்க யார், எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத பார்வையிலேயே எடை போட்டுருவீங்க. அவ்வளவு நுட்பமான அறிவு கொண்டவங்களா துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே ரசித்து ருசித்து சாப்பிட்றது உங்களுக்கு விருப்பமாக இருக்கும். ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு மனம் வரும், அதை அங்கேயே நின்று வாங்கிடுவீங்க. அதை சாப்பிட்டாதான் உங்களுக்கு மனசே திருப்தி அடையும். எல்லோர்கிட்டையும் அன்பாக பேசுவீங்க, குழந்தைத்தனமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை பட்டுன்னு சொல்லிடுவீங்க. தவறுகளை சுட்டி காட்டாமல் நாசுக்கா இது இப்படித்தான் இருக்கும், இது இப்படி செஞ்சிருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்றத அவங்க தப்பு செஞ்சவங்களோட மனசு நோகாதபடி நல்லபடியாக அழகாக எடுத்து சொல்லுவீங்க. இந்த துலாம் ராசி அன்பர்கள் பெரும்பாலும் எப்பொழுதுமே மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல முன்னுரிமை கொண்டவங்களா இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் எப்படி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும் அப்படிங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். சித்திரை 3 4ஆம் பாதம், சுவாதி விசாகம் 1 2 3ஆம் பாதம் துலாம் ராசியில் இருக்கு. முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் வாக்கு சாதுரியம் சிறப்பாக இருக்கும். மற்றவங்களை பேச்சாலேயே கவர்ந்து இருக்கக்கூடிய ஆற்றல் கொண்டிருப்பீங்க துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள். உங்களுக்கு இந்த மாதம் பாருங்க, பொருளாதார நிலை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். தேவையற்ற வீண் விரையும் வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏதாச்சும் வரலாம். அந்த மாதிரி வந்துச்சுன்னா உடனடியாக மருத்துவர் அணுகி மருத்துவம் பார்த்துக்கிறது நல்லது. உணவு விஷயத்தில் மட்டும் துலாம் ராசி அன்பர்கள் இந்த மாதம் ரொம்பவுமே கவனம் செலுத்துறது நல்லது. குடும்பத்தில் தேவையில்லாமல் வீண் வாக்குவாதம் வருங்க. அந்த வாக்குவாதத்தை நீங்கள் தவிர்க்கணும். விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போகணும். ஒற்றுமை குறையாமல் பார்த்துக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். உங்கள் குழந்தைங்களால மன நிம்மதி இல்லாத மாதிரி நிலை வரும். பணவரவுக்கு ஏற்ற ஒரு இறக்கமான சூழலும் இருக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்குற மாதிரியான வாய்ப்பு வரும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வரவுமே நல்லபடியாக வரும். முடிஞ்ச வரைக்கும் ஆடம்பர செலவு குறைச்சிக்கிட்டா இந்த மாதிரியான கடன் பிரச்சனையில சிக்காமல் நீங்கள் இருக்கலாம். செலவுகளை குறைச்சிக்கிறது உத்தமமான விஷயமா இருக்குது. பார்த்து பண்ணுங்க செலவு விஷயத்தை. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நெருக்கடியும் சரி போட்டியும் சரி ஏற்படும். ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பாருங்க ஆற்றலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் இருக்குது.
ரொம்பவுமே சிறப்பாக நீங்கள் உங்களோட வேலையை செய்வீங்க. வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாத சூழ்நிலை வரலாம். அதனால தான் செலவை பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். கூட்டாளிகள் கிட்ட ஒற்றுமையற்ற செயல்பாடு வரும். இந்த செயல்பாடு கொஞ்சம் அபிவிருத்தியை குறைச்சிரும். முடிஞ்ச வரைக்கும் கூட்டாளிகளை கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போங்க, கோபப்படாதீங்க. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத புரிய வைங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்படி இருந்தாலும் பெரும்பாலும் தீமையை நீங்கள் விளக்க முடியும். அனுசரித்து போகிறது பொதுவாக நல்லது தொழில் விஷயத்தில். உத்தியோகஸ்தர்களுக்குமே வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எடுத்த வேலையை சரியாக செஞ்சு முடிக்காதபடி சூழல் அமையும். எதிர்பார்க்கும் பதவி உயர்வு தடை தாமதத்துக்கு பின் கிடைக்கும். அதனால கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கொடுக்குற வேலையை நீங்கள் சிறப்பாக செய்யுங்க. கூட வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்ககிட்டயுமே கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. அப்படி அனுசரித்து போனால் வீண் பிரச்சனை உண்டாகிறத நீங்கள் தவிர்க்கலாம். பெண்களுக்குமே உடல்நிலையில் அடிக்கடி சின்ன சின்னதாக பாதிப்பு ஏதாச்சும் வரும். மருத்துவ செலவு வரும். திருமண சுபகாரிய முயற்சி தடைகளுக்கு பின் அனுகூலமான பலனை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து போகிறது நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பொது பணிகளில் நீங்கள் உங்களை முழுசாக ஈடுபடுத்திக்க முடியாத சூழ்நிலை வரும். முடிஞ்ச வரைக்கும் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுறது நல்லது. எடுத்த காரியங்கள் தடைக்கு பின் வெற்றி பெறும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை கவனமாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா கை நழுவி போகிற வாய்ப்பு இருக்குது. கை நழுவ விடாமல் பார்த்துக்கிறது உத்தமமான விஷயம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுல சிக்கல் வரலாம். நெருக்கடியான சூழ்நிலைகளால் உடல் நிலையில பாதிப்பு வரலாம். இதனால மன அமைதி கொஞ்சம் குறையும். கூட இருக்கிறவங்களால வீண் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. பண வரவுகள் தேவைக்கேற்றபடி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால கவலைப்பட தேவையில்லை. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, கல்வியில கொஞ்சம் ஈடுபாடு குறையுது. ஞாபக மறதி, மந்தமான நிலை வரும். படிப்புல கவனம் குறையாம நீங்க கொஞ்சம் கவனமா படிச்சா எதிர்பார்க்கும் மதிப்பெண்ணை பெறலாம். தேவையற்ற நண்பர்களின் சவகாசத்தையும் தேவையில்லாத பொழுதுபோக்கையும் உங்களோட வாழ்க்கையிலிருந்து நீங்க மாற்றி அமைக்கணும். அப்படி அமைச்சா நல்ல மதிப்பெண்ணையுமே நீங்க பெற முடியும். படிப்பு விஷயத்துல முழுமையா கவனம் செலுத்துங்க. இப்போ பாருங்க, இந்த சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன அமைப்பு உருவாகி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல சித்திரை 3, 4ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் திறமைகள் வெளிப்படும். எந்த ஒரு இடத்துலையுமே நியாயத்தையும் நீதியையும் நிலைநாட்டக்கூடியவங்களா சித்திரை நட்சத்திரக்காரங்க இருப்பீங்க. நியாயத்துக்காக போராடுவீங்க. நீங்கள் எல்லாராலையுமே விரும்பப்படக்கூடிய செயலை செய்ய போறீங்க. அதிக சுமைகளை எடுத்துக்காதீங்க. அதே நேரம் சின்ன சின்ன பிரச்சனைகளில் தலையிட்டு நீங்கள் சிக்கலை மாட்டிக்காதீங்க. அப்படி சின்ன சின்ன விஷயத்துல மாட்டிக்கிட்டீங்கன்னா வெளியில வரத்துக்கு ரொம்பவுமே தள்ளாடுவீங்க. பெரும்பாலும் உங்களோட பணிகளை நீங்கள் கவனம் செலுத்தாலே நல்லது. மற்றவங்களோட விஷயத்துல மூக்க நுழைக்காம இருக்கிறது சிறப்பான முன்னேற்றத்தையுமே கொடுக்கும். அதுக்கப்புறம் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் பாருங்க, ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு பொருளாதார நிலை இருக்கு. பாதிப்புகள் உங்களை விட்டு விலகிடும். புதிய தொழில்களில் கால் பதிக்க கொஞ்சம் போராடுற மாதிரி சூழல் உருவாகும்.
நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் எல்லாம் கிடைக்கும். சிறப்பான முன்னேற்றம் இருக்குது, கவலைப்பட தேவையில்லை. கவனமாக மட்டும் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யணும். நண்பர்கள்கிட்ட ஏற்பட்ட பிரச்சனை தீர்வுக்கு வந்துடும். அலுவலக சூழலில் இருந்த இறுக்கம் மறைஞ்சு சகஜ நிலை உருவாகும். அதுக்கப்புறம் விசாகம் 1, 2, 3ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் அரசு துறையில் இருந்த சலுகைகளை பெற குறுக்கு வழிகளை மட்டும் நீங்கள் தேடாதீங்க. நேர் வழியில் எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க பாருங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க உங்களோட வாழ்க்கையில் புகழை தக்க வச்சுக்க கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து விடுபடவும் நன்மைகளை அதிகரிக்கவும் இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக செய்யுங்க. நன்மை நடக்கும், நல்லது உண்டாகும். நன்மைகள் அதிகரிக்கவும் தீமைகள் உங்களை விட்டு விலகவும் பரிகாரமாக கோபூஜை செய்து பசுவை வணங்கி வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகும், சுபிட்சம் பிறக்கும். இந்த பூஜை பண்ண முடியாதவங்க கூட உங்களோட வீட்டுக்கு அருகில் இருக்கும் கோவிலில் பசுமாடு இருக்கும். அந்த பசுமாடுக்கு வாழைப்பழம் மற்றும் அகத்திக்கீரையை வாங்கி கொடுங்க. இது பல முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு உயர்வும் கொடுக்கக்கூடிய பரிகாரமாக பார்க்கப்படுது. துலாம் ராசி அன்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு நன்மை அடையக்கூடிய யோகத்தை பெற்றுக்கோங்க. எல்லா வகையிலுமே சிறப்பான முன்னேற்றம் பெற வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.